வணக்கம், என் நேம் அருள். நான் குரோம்பேட்டிலேருந்து வரேன். ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின் வந்து L four L five bulge வந்து மோர் தென் டென் இயர்ஸாக இருந்துச்சு. நான் இது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தாம்பரத்தில், குரோம்பேட்டில், அப்புறம் என்னோடய நேட்டிவ் கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த சைடு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். எனக்கு எந்த ஒரு க்யூருமே கிடைக்கல. நிறையா ஸ்டீராய்டு தான் அதுக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் நிறைய எனக்கு இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துடுச்சு. மொரோவர் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி வந்துடுச்சு, ஹேர் ஃபால் அந்த மாதிரி இதெல்லாம். அப்புறம் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா பெயின் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்புறம் நான் ஃபைனலாக குரோம்பேட்டில் ப்ளஸ் வந்து கும்பகோணம்லாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சர்ஜரி வந்து மஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சர்ஜரி நீங்கள் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா ரொம்ப சிவியர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் லக்கிலி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தரை மீட் பண்ணேன். அவர் தான் சிபி சாரை பற்றி சஜஸ்ட் பண்ணாங்க. உடனே இமீடியட்டாக சிபி சாருக்கு நான் கால் பண்ணேன். அவங்க உடனே என்னோடய சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இமிடியேட்டாக எனக்கு நெக்ஸ்ட் டே வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ சாரை வந்து மீட் பண்ணேன். எனக்கு சார்கிட்ட பேசும்போதே ஃபஸ்ட் டைமே எனக்கு ஒரு நல்ல ஹோப் கிடச்சிது. மொரோவர் பார்த்தீங்கன்னா சார்கிட்ட வந்து எந்த ஒரு மெடிசனுமே கிடையாது. எந்த ஒரு டேப்லெட்டோ இன்ஜெக்ஷனோ வேறு அதர் மெடிசன் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு சைடு இம்பேக்டும் கிடையாது. ஸோ டெய்லி நம்ம வந்து எக்ஸசைஸ் தான் சார் சம் எக்ஸசைஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவார், த்ரீ டு ஃபோர் எக்ஸசைஸ். அந்த எக்ஸசைஸை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணாமலே நம்ம வந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிடலாம். ஸோ இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த சிவியர் பெயினே ஒரு டூ மந்த்ஸில் வந்து நல்லாவே குறைஞ்சிருச்சு, around seventy percentage. Then third மந்த்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. இது என்னோட இன்னைக்கு ஃபைனல் செக்ஷன். இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிட்ட குறைஞ்சிருச்சு. நான் சிபி சாருக்கும் பிரியா மேமுக்கும் அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற எல்லா ஸ்டாஃபுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு மெடிசன் இல்லாமல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாரோட சேவை எல்லாருக்கும் தொடரணும். எல்லாரும் சாருக்கு ஆதரவு கொடுங்க. சாரோட ட்ரீட்மெண்ட்டும் நல்லா இருக்கணும். என்னோட வாழ்த்துக்கள்.
சரி, அதாவது நீங்கள் நம்பிக்கையோட வந்தீங்க சார்.
ஓகே
ஆக்சுவலி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இமீடியட்டாக கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட் பார்த்தப்போ இவ்வளோ கம்மியாக இருந்தால் பெயின் எவ்வளோ சிவியராக இருக்குன்னு தெரியுங்க.
ஓகே
ஸோ அதனால சரி உடனே வாங்கிட்டு கொடுத்தது.
கண்டிப்பாக. Okay sir,
but அதையும் ஃபாலோ பண்ணி ரெகுலராக எல்லாம் இது பண்ணீங்க. அதுக்கான ரிசல்ட் தான் உங்களுக்கு
கண்டிப்பாக சார், ரொம்ப நன்றி சார்.
பாருங்க, இதை எக்ஸசைஸ் பண்ணுற வரைக்கும் நமக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது.
ஓகே சார், ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன் sir.
Thank you sir, thank you.
Okay, thank you.